பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய பிரச்சனை வந்து நம்ம இன்னைக்கு நாட்டில் என்ன? ஜாப்ஸ், ரைட்? எவ்ரி இவ்வளோ தான் வளர்த்துட்டோம், இந்த ஹோம் ரெடி பண்ணிட்டோம், இதெல்லாம் ரெடி பண்ணோம். அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும். ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும்னு சொல்ல அந்த ஒன்றிய பாஜக அரசு என்ன கிழிச்சதுன்னு எல்லாரும் கேட்கணும். தயவு செஞ்சு கேளுங்க. ஒன்றுத்தையும் கிழிக்கல. இருந்தால் இந்த வேலை வேலையில்லா திண்டாட்டம் ப பல இடத்துல ம- ம- பல மாநிலங்களெல்லாம் அது இருக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பொறுப்பேற்று மூன்றே வருடங்களில் மூன்றே வருடங்களில் ஃபர்ஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்குள்ள we did three lakh crores worth of investment, மூணு லட்சம் கோடி ஒர்த் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்து சேர்த்தோம். இந்த கடந்த ஆறு மாச மா- மாதத்தில் மட்டும், அதாவது இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாயை கொண்டு வந்து சேர்த்த மகத்தான அரசு திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அரசு. மோட்டார்ஸோட மகத்தான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வர நார்த் தமிழ்நாடுக்கு வந்திருக்கு. எனவே இப்படி மொத்தமா கலெக்ட் பண்ணீங்கன்னா மூன்றே ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடிக்கான முதலீடுகள் தமிழகத்தில் கொண்டு வந்திருக்கு. மிகப்பெரிய வளர்ச்சி. அதன் மூலம் முப்பத்தோரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய மகத்தான அரசாக இந்த அரசாங்கம் திகழ்து.